பெயரை உச்சரித்துக் கொண்டு அவர் பின்னாலே லட்சக்கணக்கான இளைஞர் பட்டாளம் வந்தது. அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து மறுமலர்ச்சி திமுக என்கிற அமைப்பை உருவாக்கினோம். 30 ஆண்டு காலம் நம்மை வீழ்த்த நினைத்தவர்கள் வீழ்ந்து போனார்கள், அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து போனார்கள். இன்னமும் வீழ்த்த நினைக்கிறவர்கள் வீழ்ந்து போவார்களே தவிர நாங்கள் விழுந்து விட மாட்டோம். 30 ஆண்டு காலம் தேர்தல், 96இலிருந்து நாங்கள் தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலை நாடாளுமன்ற தேர்தலை நாம் சந்தித்துக் கொண்டு வருகிறோம். 1996இலிருந்து இதுவரையிலே 30 ஆண்டு காலத்திலே 6 சட்டமன்ற தேர்தல்கள், 96 சட்டமன்ற தேர்தல் பம்பரம் சின்னத்திலே போட்டியிட்டோம். 2001 சட்டமன்ற தேர்தல் பம்பரம் சின்னம், 2006 தேர்தல் பம்பரம் சின்னம், 2016 சட்டமன்ற தேர்தல் பம்பரம் சின்னம், இடையில் 2021 வேறு சின்னம். நாடாளுமன்ற தேர்தல் 7 தேர்தல்களை மறுமலர்ச்சி திமுக சந்தித்திருக்கிறது. 96 பம்பரம் சின்னம், 98 பம்பரம் சின்னம், 99 பம்பரம் சின்னம், 2004 2009 பம்பரம் சின்னம், 2009 2014 பம்பரம் சின்னம், 2019 வேறு சின்னம். 7 சட்டமன்ற தேர்தலில் ஒரே ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் வேறு சின்னம். 6 தேர்தல்களில் ஒரு தேர்தலில் மட்டும் வேறு சின்னம். இன்னொரு தேர்தலை நாம் புறக்கணித்தோம். ஒரு அரசியல் கட்சி இந்திய வரலாற்றில் சட்டமன்ற தேர்தலை சந்தித்து மீண்டு எழுந்ததென்றால் மேற்கு வங்காளத்திலே, வெஸ்ட் பெங்காலிலே ஜோதிபாசு அந்த கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தலை புறக்கணித்து விட்டு எழுந்து நின்றது. அதற்கு பிறகு எங்கள் தலைவர் வைகோதான் தேர்தலை புறக்கணித்து விட்டு இந்த கட்சி எழுந்திருந்தது. ஒரு 2 தேர்தலில் வேற சின்னத்தில் நாங்க போட்டி விட்டோம்ங்கிற காரணத்துக்காக இந்த கட்சி நடத்தக்கூடாதுன்னு ஊர்ல இருக்கிற எல்லா பாப்பார பையனும் புறப்பட்டிருக்கிறான் என்றால் மறுமலர்ச்சி திமுக தான் உண்மையான திராவிட இயக்கம் என்பது இதன் மூலமாக தெரிகிறது. எங்களை யாரும் அசைத்து பார்த்து விட முடியாது. தேர்தலே இல்லை என்றாலும் பரவாயில்லை, நான் ஊருக்கு ஊர் சொல்வேன். என் தலைவன் சொன்னார், இதே காவிரி கரையிலே கொடிபிடிக்க ஒரு தொண்டன் இருந்தால் போதும், இந்த கொள்கையை எடுத்து செல்வேன், அசைத்து விட முடியாது. இந்த கூட்டத்திலே, இந்த விழாவிலே டாக்டர் ரொகையா கண்ணும் கருத்துமாக காப்பாற்றிக் கொண்டிருக்கிற இந்த பாசறை நிகழ்ச்சியில் இதை சொல்லாமல் வேறு எங்கு போய் சொல்ல முடியும் என்பதற்காக இதை நான் சொல்லி, தமிழக இன்றைக்கு எழுச்சிகரமாக நம்முடைய இயக்கம் அமைப்பு தேர்தலை நடத்தி முடித்து எழுந்து நிற்கிறது. ஜூன் 14ஆம் தேதி பொதுக்குழுவை சந்தித்து விட்டு வந்ததற்கு பிறகு மறுமலர்ச்சி திமுக தமிழ்நாட்டு அரசியலிலே விஸ்வரூபம் எடுத்து நிற்கும் என்பதை மட்டும் தெரிவித்து, அதிவீர பாண்டியன் வெற்றி வேற்களே சொல்லுவான், அடினும் ஆவின்பால் தன் சுவை குன்றாது, சுடினும் சுடினும் காரை சுடினும் தங்கம் தன்னொழி கெடாது.
புகைக்கினும் கார் அகில் பொல்லாங்கு கமழாது, அரைக்கினும் சந்தனம் தன்மனம் மாறாது. சுண்ட சுண்ட பால் சுவை தரும், காய்ச்ச காய்ச்ச தங்கம் ஒளிபட்டு கொண்டே இருக்கும், அரைக்க அரைக்க சந்தனம் மணந்து கொண்டே இருக்கும், கார் அகில் புகைக்க புகைக்க மனவீசிக் கொண்டே இருக்கும். சோதனைகளை தாங்க தாங்க எங்கள் மறுமலர்ச்சி திமுக எழுந்து நின்று கொண்டே இருக்கும். அந்த வரலாறு எங்கள் தலைவர் எழுதிய வரலாறு, எங்கள் இளந்தலைவர் தம்பி துரை வைகோ தொடருகிற வரலாறு. மறுமலர்ச்சி திமுக அசைக்க முடியாத சக்தியாக இருக்கும் என்று தெரிவித்து.